இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த நாள் டிசம்பர் 5ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 19ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்மையா செலவாகும். சந்தோஷமான செலவாக இருக்கும். குழந்தைகளுக்காக செலவாக இருக்கும். எந்த கவலையும் இல்லாமல் ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போகிறது. நிறைய ஏற்றங்கள், மனசில் சந்தோஷம், பக்குவ நிலை, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். தேவையில்லாத மன பக்குவம், தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத பயம், இது எல்லாமே அகலக்கூடிய நீங்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை நிறைய நாள் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்கன்னா போதும், அந்த விஷயம் நடந்தே தீரும். அதில் எந்த கவலையும் கிடையாது. மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக மிருதகடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் மெயினாக உடம்புல சுகர் ரொம்ப கம்மியாகிற மாதிரி, உடம்புல எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பத்தாவது உடம்புல வந்து நீர் சத்து குறைபாடு அதெல்லாமே கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டயாவது பணம் கொடுத்தா கூட இன்றைய நாள் திரும்பி வராது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடும். அநேகமான நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பெண்களால் ஆதாயம், மூத்த பெண்களுடைய ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட இன்றைய நாள் சரியாயிடும். நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக பரசுராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், பதவி உயர்வுகளை கொடுக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய, அடுக்கடுக்காக மட்டுமே எடுக்கப்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா ராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக சந்தோஷமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறது, பெருமையை கொடுக்கறது, லாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அது நமக்கு ரொம்ப சாதகமாகவே முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். வயிறு உபாதைகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். தேவையில்லாத மனப்பான்மை, தேவையில்லாத பிரச்சனை, இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு பொன்னான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு பக்குவத்தை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு கொஞ்சம் செலவு கொஞ்சம் தேவையில்லாமல் இருக்கும், அவ்வளோதான். ஜலதோஷம் பிடிக்கிறது, லைட்டாக ஹெல்த் லைட்டாக குடைச்சல் கொடுக்கறது, இப்படி தான் இருக்குமே தவிர தேவையில்லாமல் வேறு பிரச்சனைலாம் ஒன்றும் வராது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். யோகம் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. பெரிய பிரச்சனை, தேவையில்லாத மனப்பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். விவேகமான பல காரியங்களை நீங்கள் முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய ஏற்றங்கள், பொன்னான விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா குமாரசுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். சுபகாரியங்களுக்கு செலவு, உணவுக்காக செலவு, தெரிஞ்சவங்களுக்காக செலவு, கடன் கொடுக்கறது, ஐயோ பாவமேன்னு நினச்சி அவங்களுக்கு கடன் கொடுக்குறது, அதில் ஒரு லிக்கு இருக்கும். அது உண்மையாகவே அவங்க ஐயோ பாவம்லாம் கிடையாதுன்னு அப்புறம் தான் புரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்றைய நாள் நடக்கப்பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அளவு கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே நம்ம போகாமல் இருந்தாவே பல காரியங்கள் நமக்கு சாதகமாக முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. பெரிய ஏற்றங்கள், நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மனப்பக்குவம் இருக்கிறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதுதான் மெயின். எதுலேயுமே நிலை தவறாமல் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா வேதா நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாயாருடைய நட்பு, தாயாருடைய ஹெல்த்து இதிலெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாகும். மத்தியானத்துக்கு அப்புறம் சில விஷயங்கள் வீட்டில் நடக்கும். அது அந்தளவுக்கு திருப்தியை கொடுக்காது. சின்ன சின்ன மன சங்கடங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. கூட இருக்கிறவங்களும் சரி, பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபினான்ஸ் கொஞ்சம் அடிபடும். மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெளிவான சிந்தனை, எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். நிறைய மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், செலவுகள் இது எல்லாமே இருக்கக்கூடிய நாள். முடிந்தவரை ஒரு விஷயத்தை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போனாவே போதும், நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராதே கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.